வாங்க வாங்க, 2 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 100 ரூபா. மாங்காய் அப்படி தேன் போல இன்னைக்கு நல்ல தேன் சொட்ட சொட்ட இனிச்சுமா என் மாங்காய் அப்படியே ஒரு இனிப்பு நிக்கு. வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, 2 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 100 ரூபா, வாங்கம்மா வாங்க.
அது யாரு? நம்ம கோபால் மாதிரி இருக்க, தூரத்துல இருந்து பார்க்க கோபால் மாதிரிலாம் இருக்கு, கிட்ட போய் ஆமா நம்ம கோபால்ல. ஏ கோபால், என்ன சந்தையில கடை போட்டுருக்க, புதுசா கடை போட்டிருக்கியா?
அங்க மாங்காய் ஏகப்பட்ட மாங்காய் காய்ச்சி தொங்குது மரத்துல. ஒரு வரையும் அப்படி கேட்க, அந்த வரையும் அப்படி காய்ச்சி தொங்குது. வியாபாரத்தை கொடுத்து 1 கிலோ 1 ரூபான்னு கேட்கான். அவன் அப்படி சும்மா அள்ளி கொடுத்து நமக்கு என்ன ஆகுது? அதை ஒரு தள்ளு வண்டியை விலைக்கு வாங்கி சரி நம்மளும் கடை போட்டு பாப்போம் அப்படின்னு கடையை போட்டாச்சு. என்னதான் ஆகுதுன்னு பாப்போம், லாபமோ நஷ்டமோ, நம்ம மாமரம் நம்ம மாங்காய் தலாம், நம்ம கயிறுவா போட்டா கடையை ஆரம்பிக்கும் அப்படின்னு கடையை ஆரம்பிச்சாச்சு. வாங்க வாங்க வந்து வாங்கிட்டு போங்க.
கோபாலு, மாங்காய் நல்லா ரகரகமா வச்சிருக்கியா, பழுத்த வேற பழுக்காத வேற, காய் வேற அப்படி தனித்தனியா வச்சிருக்கியா. மாங்காயை பார்த்தாலே அப்படி எடுத்து திங்கிற போல இருக்கு. மாங்காய் விலையை கொஞ்சம் குறைச்சுதானே மாங்காய், அந்த மாங்காய் பச்சை பச்சைன்னு இருக்கு, ஊறுகாய் போட்டா நல்லா ருசியாவும் இருக்கும். கொஞ்சம் குறைச்சு சொன்னா 2 கிலோ வாங்கிட்டு போறேன்.
ஏக்கா 2 கிலோ மாங்காய் 100 ரூபா நானே அதிக விலையா சொல்லுதேன். வாங்கிட்டு போ வாங்கிட்டு போ. ஊறுகாய்க்கு அப்படி நல்ல புளிப்பு உரப்பு உப்பு சேர்ந்தா அப்படி அருமையா இருக்குமே மாங்காய். என்ன நல்ல பழுத்த மாங்காய் இருக்கும், அதுவும் நல்ல ருசியா இருக்கும். உனக்கு எந்த மாங்காய் வேணுமோ அந்த மாங்காய் வாங்கிட்டு போக்கா. 100 ரூபா தானே நானே அதிக விலையா சொல்லுதேன். வாங்கிட்டு போ வாங்கிட்டு போ, குறைச்சு சொல்லலாம்.
கோபாலு, என்ன 100 வாங்கினாங்கன்னா அடுத்த ஆளை எங்கிட்டையும் அதே விலைய வச்சு விற்க, கொஞ்சம் குறைச்சுதான் இல்ல 2 கிலோ 50 ரூபான்னு சொல்ல வாங்கிட்டு போறோம். உனக்கு என்ன எங்களுக்கு தவிர்க்க மனசு இல்லையாங்க, ஏதோ அடுத்த ஆள் கொடுக்க மாதிரி 100 ரூபா 100 ரூபா அதே 100 ரூபாய் நிக்க. ஒரு 50 ரூபா சொல்ல நாங்க 3 பேரும் 2 2 கிலோ வாங்கிட்டு போறோம். உனக்கு மாங்காய் வித்த மாதிரி இருக்கு, நாங்களும் மாங்காய் வாங்கின மாதிரி இருக்கும்ல, விலையை குறைச்சு சொல்லு கொஞ்சம். என்ன கனி அடுத்த ஆள் மாதிரி விலையை குறைச்சு சொல்லு குறைச்சு சொல்லு ரேட்டு பேசிட்டு இருக்க. நம்ம கோபால் தானே இவ்வளவு மாங்காய் எடுத்து இவ்வளவு ரூபாய் தான் கோபால் வச்சுக்கணும், அவன் பாட்டு வச்சுக்க பாப்பறான். அவன் போய் அவ்வளவு சொல்லி இவ்வளவு சொல்லு, எடு எடு மாங்காய் எடு, விலையை குறைச்சு சொல்லுவான், எங்க பாப்பறான் குறைச்சு சொல்லாம. பார்த்தாலே நல்ல புளிப்பா இருக்கும் போல, ஊறுகாய் போட்டு அப்படி நல்லா ருசியா இருக்கும் போல. எனக்கு 2 கிலோ போடு கோபாலு. என்ன கோபால், இந்த சந்தை புறம் சுத்தி பார்த்தாச்சு, ஒரே ஆளு மாங்காய் கடை போடல, நீ தான் நீ போட்டிருக்க, உனக்கு நல்ல வியாபாரம், நீ பிச்சுக்கிட்டு பாப்பது பாரு. 2 2 கிலோ போடு, தயங்காம போடு, கூட வர இருந்தாலும் போடு, நம்ம ஆளுகள் தானே சாப்பிட்டு போகுதுன்னு போடு. அப்படின்னா மருதா கடை போட்டுருக்கிறது, உடனே வந்து வாங்க மாங்காய் ருசியா இருந்தா.
சரி ஒரே ஊராகி போச்சு, அக்கம் பக்கம் வேற ஆகி போச்சு, சொந்தக்காரன் ஆகி போயிட்டேல. சரி 2 கிலோ 50 ரூபான்னு எடுத்துட்டு வாங்க மாதிரி பக்கத்துல இருக்க யார்ட்டையும் சொல்லாதீங்க. அப்புறம் ஐயில அதே மாதிரி வந்து கேப்பா, அப்புறம் வியாபாரம் படுத்துக்கும்.
அது எப்படி கோபால அடுத்த ஆள்கிட்ட சொல்லுவோம் 2 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினா அது வெளியே சொல்ல முடியுமா? மாதிரி உனக்கு வியாபாரம் எப்படி போகும், எங்களுக்கு தந்ததே பெருசு. சரி சரி மாங்காய் போடு, அடுத்த வாரம் வாரம் கடை போட்டிருந்தா. இல்ல கோபால சின்னதாய் பார்க்க போலே பார்க்க போலே எங்க கடை போட வந்துட்டே சந்தைக்கு. இல்ல வளகா பண்ணி அனுப்பிவிட்டு எத்தனை மாசம் ஆகுது? 10 மாசம் முடிய பதில இன்னும் மேல பிள்ளை பிறக்கல. என்னல இது அதிசயமா இருக்கு, உனக்கு தான் உன் பிள்ளை இன்னும் பிறக்காம 10 மாசம் வயிற்றுக்குள்ளேயே இருக்கு.
அதுக்கு என்ன காட்சி? ஆண்டவன் எப்ப பிறக்கணும்னு வச்சிருக்கானோ அப்பதானே பிறக்க. நம்ம அவசரப்பட்டாலும் பிறந்துருமா? என்னக்கா நீ இப்படி அவசரப்படுதியா? பொறுமையா இருப்பு, பொறுமையா பிறக்கட்டும். வெயில் என்ன வெயில் இருக்கு, இந்த வெயிலுக்கு என் பிள்ளை வெளியே வந்தா தாங்காத வெயிலுக்குலாம். அதனால வெயில் காலம் முடிஞ்ச பிறகு மெதுவா பிறக்கட்டும் என் பிள்ளை.
மாரத்தி உனக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லையா? யார மக்கள் வந்து பேசிட்டா இருக்க. பிள்ளை பிறந்துட்டா பொண்டாட்டி நல்லா இருக்கா, புருஷன் நல்லா இருக்கா, நான் வாயை மட்டும் வியாபாரம் பார்க்கட்டும். ஏன் கோபால் மாங்காய் நாங்க வீட்டுக்கு போறோம், இவன் வார வியாபாரத்துக்கு எடுத்துருவா மாரத்தி. சரி சரி கோபால வெட்டி கதை பேசி நமக்கு என்ன ஆக போகுது? வியாபாரத்தை பாரு பாரு, வியாபாரத்தை பார்த்தா 4 ரூபாய் கையில பார்க்க முடியும். சும்மா வண்டி வேற வாடகைக்கு வாங்கிட்டு மாங்காய் பூரா அள்ளிட்டு இருக்க ஒரே ஆள் வாங்க அந்த மாதிரி நாங்க வாங்கிட்டு போறோம், நீ வியாபாரத்தை பாரு.
அவன் நித்தம் வேலைக்கு போறாள்வா. நானே என்னமோ 4 ரூபா பணம் பார்க்கலாம்னு அங்க கொண்டு கடை போட்டா இவ்வளவு வந்துட்டு ஆட்டிக்கிட்டு எனக்கு 2 மாங்காய் உனக்கு 2 மாங்காய் 2 கிலோ 50 ரூபாய்க்கு தாயா 50 ரூபாய்க்குன்னு வியாபாரம் தான் சும்மா இருக்கான்னு சந்தையில வந்து கடை போட்டா சந்தையில அதுக்கு மிச்சமா தான் போகுது. இதை தெரிஞ்ச ஆள் இருக்கிற இடத்துல கடையை போடக்கூட பொழைக்க முடியாது. தெரியாத ஆள் வியாபாரம் பார்த்தா கூட ஒரு மாதிரியே பொழைச்சிடலாம் போல. நானும் இங்க வந்து வியாபாரம் பண்ற மாதிரி என்ன செருப்பால் அடிக்கணும்.
ஏங்க எனக்கு மாங்காய் சாப்பிடும் போதே ஆசையா இருக்குங்க. மாங்காய் பார்த்தா நாக்கில எச்சி ஊறுதுங்க. உப்பு வத்தப்படி வச்சு சாப்பிட்டா அம்பிட்டு ருசியா இருக்குங்க மாங்காய். அந்த மாங்காய் பார்க்க நல்லா புளிப்பா இருக்கும் போல. மாங்காய் வாங்கிட்டாங்க ஒரு 2 கிலோ.
ஒண்ணுக்கு 7 பிள்ளை பெத்தாச்சு, இன்னும் உனக்கு மாங்காய் திங்கணும்னு ஆசையா இருக்கும். புள்ள வந்தா இருக்கும்போது ஏங்க மாங்காய் திங்கிற போல ஆசையா இருக்க, மாங்காய் வாங்கிட்டேன் மாங்காய் நச்சரிப்பேன். இப்போ உனக்கு மாங்கான்னு சும்மா கடை மாங்காய் வாங்கி வாங்கி நான் கடங்காரன் ஆயிரும் போல. வாங்க வாங்க, நீங்க பேசிட்டு இருக்க நான் கேட்டாக்கா ஏன் மாங்காய் ஊறுகாய் போட அப்படி ருசியா இருக்கும், நல்லா புளிப்பா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்குதா, பழமும் அப்படியே ஒரு இனிப்பா இருக்கும். நீங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்க. வாங்க வாங்க வாங்க, வாங்கிக்காங்க வாங்கிக்காங்க. 2 கிலோ 100 ரூபாங்க. வாங்க வாங்க, விலையை குறைச்சு சொல்லலாம் வாங்கக்கா.
கடைக்கார மாங்காய் என்ன வேலை? மாங்காய் வேற ஒரு சைஸா இருக்கு, உருண்டை இல்லாம சப்பை இல்லாம ஒரு மாதிரியா ஊச்சா இருக்கு. இது என்ன மாங்காய்? மாங்காய் எப்படி நல்லா இருக்குமா?
அக்கா வாங்க வாங்க, நம்ம கடை தான். மாம்பழம் வந்து மல்கோ மாம்பழம் அப்படியே ருசியா இருக்கும். சேலத்து மாம்பழம். ஏன் மாம்பழத்தை அடிச்சுக்கிற சில்லாவிலே ஆளையில ஒருத்தர் மாம்பழம் கொண்டு வரல பாருங்க. இந்த சந்தையிலே நான் தான் கடைப்பட்டிருக்கேன். மாம்பழம் அம்புட்டு ருசியா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. வாங்க வாங்க, வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க. 2 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 100 ரூபா. வாங்க வாங்க.
கடைக்கார நல்ல மாம்பழம் நல்ல இனிக்குது சொல்லி ஒரு பேச்சு கேட்டா வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன். என் பிள்ளைல வீட்டுக்கு போனாலே மாம்பழம் மாம்பழம் அப்படிதான் ஆசைப்படும். அம்மா சந்தைக்கு போறாலம்மா மாம்பழம் வாங்கிட்டு வாம்மா மாம்பழம் வாங்கிட்டு வான்னு அப்படிதான் அழுதுட்டு கிடந்து. சரி நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பழத்துல 1 கிலோ காயில 2 கிலோ போடுமா. பழம் மட்டும் நல்லா இல்லாம இருக்கட்டும். ஊர் தெரியும் வந்து சண்டை சண்டை போட்டு விடுவையா? நீ நல்லா இருக்குன்னு சொல்லி நான் பழத்தை வாங்குறேன்.
அதெல்லாம் நம்ம மாம்பழம் அருமையா இருக்கும், ஒரு ஆள் குறை சொல்ல முடியாது. அம்புட்டு ருசியா இருக்கும். நீங்க பயப்படாம வாங்கிட்டு போங்க. சின்ன பிள்ளைல அப்படி விரும்பி சாப்பிடும். அம்மா எங்கம்மா வாங்கணும், இன்னொரு கிலோ வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்ல பாருங்க. உங்க பிள்ளைல பயப்படாம வாங்கிட்டு போங்க.
கடையாரே காயில 2 கிலோ பழத்துல 2 கிலோ போடுங்க கடையாரே. இன்னைக்கு புதுசா அந்த சந்தைக்கு வந்துட்டு சரி சுத்தி பார்த்துட்டு போமே வந்து ரொம்ப நாள் ஆயிட்டேன்னு மாம்பழத்தை பார்த்தாலும் வாங்கணும்னு ஆசையாயிட்டு சரி வாங்க மாதிரி வாங்கலாம். நல்லா இருந்தா அடுத்த தடவை வரும்போது வாங்குவோம், இல்லைன்னா அடுத்த தடவை வரும்போது இந்த பக்கம் வர மாட்டாங்க, பார்த்து போடுங்க.
அதெல்லாம் பழம்ல அப்படியே ருசியா இருக்குங்க. அடுத்த தடவை வரும்போது சந்தையில நம்ம கடை இருக்கான்னு முதல்ல தேடியில பாருங்க. அம்புட்டு ருசியா இருக்கும், பயப்படாம வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க. எப்படி பேசுனா வியாபாரம் ஆகும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. நீர் கிராமத்தாளு ஏமாத்தலாம் பார்த்தா நீர் ஏமாற முடியாது போல, அவ்வளவு விவரமா பேசுதேற. சரி சரி வாங்கிட்டு போறேன். நல்லா இல்லையா, முதல்ல தேடுறது ஒவ்வொரு கடையா தான் இருக்கும் சந்தைக்கு. அதனால பார்த்து போடு, ரொம்ப ஏமாத்தாதையும் நியாயமா பேசி விலைய வச்சு சொல்லும். நான் சந்தையில முத முதல்ல இப்பதான் ஏன் கடைப்பட்டிருக்கேன். நம்ம ஃபர்ஸ்டே கடைப்பட்டு விலை அதிகமா சொன்னா நம்மகிட்ட ஒரு ஆள் வராது. அதான் விலையை குறைச்சி மாங்காய் கொஞ்சம் கூடுதலா வச்சு கொடுத்து அடுத்த தடவை நம்ம கடையை தேடி வருவாங்க, நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு போவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் கடைப்பட்டு மாங்காய் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். நீ பயப்படாம வாங்கிட்டு போறேன். நான் ஒரே ஆளை ஏமாத்தி வியாபாரம் பண்ண முடியா. இந்த வேலை எப்படியோ புளிச்ச மாங்காய் இந்த சந்தைக்கு வந்து ஆளையில தலையில கெட்டியாச்சு. வியாபாரத்தை கொடுத்தா 10 ரூபாய் தரேன் 1 ரூபாய் தரேன்னு கேட்க. அங்க வந்து 2 கிலோ 100 ரூபா சொன்ன போது அடிப்படின்னு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதை நேரடியா மக்கள்கிட்ட வந்து வியாபாரம் பண்ணுங்க. நமக்கு 4 காசு பார்த்த மாதிரி இருந்துச்சு, நம்ம மாங்காய் பூரா வித்த மாதிரியே ஆச்சு. நல்ல வேலை மரத்துல இருந்த மாங்காய் பூரா ஃபர்ஸ்ட் வந்து வித்தாச்சு. அடுத்த சந்தைக்கு இதே மாதிரி வந்து வித்துறாண்டி, சந்தைக்கு சந்தை வந்துடாண்டிதான்.